வழுக்குது வழுக்குது வழுக்குது. ஐநாக்கள் ஜாக்கிரதை. வாவ். பல பழக்கிற பதிலா நீ பத்தாம் கிளாஸ் பயிலா நீ எங்க வீட்ல பிரியாணி திங்க வரியா நீ. வழுக்குது வழுக்குது வழுக்குது.
One eternity later.
Okay, நம்ம வந்து இப்போ சந்தன் வேலி போயிட்டு இருக்கோம். அதை முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம். ஏன்னா இங்கே மற்றபடி எல்லா இடத்துலையும் வந்து நல்லா மழை. பேராகிளைடிங் போகலான்னு நினச்சேன், அதுவும் முடியாது, அதுவும் கஷ்டம். பெட்ரோல் கிதர் மிலா? ஆ பெட்ரோல் பங்க் கிதர் சாந்தன் வேலி.
इधर तो नहीं पंप।
हाँ
बोतल से एक एक लीटर की बोतल से डालना पड़ेगा।
सांदन वैली को नहीं
ये सांदन वैली इधर है।
ये साइड है भाई। पेट्रोल किधर मिला भाई? पेट्रोल किधर मिला? पेट्रोल पेट्रोल
खोललं नाही, इथे भेटते।
किधर?
इथे भेटते पण खोललं नाही अजून दुकान।
खोला ना।
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல।
भाई पेट्रोल किधर से मिला? Petrol petrol
camera camera ஐயா கேமரா எங்கயா இருக்கு? கேமரா கேமரா எங்க பாரு.
Tamil Nadu से। हाँ
कितने किलोमीटर हो?
Thousand six hundred.
பைத்தியமா இவன்?
பெட்ரோல் வந்து போட்டது வெளியே வந்து ஒரு லிட்டர் நூற்றி மூணு ரூபா. இங்கே பெட்ரோல் பங்க்கு சுற்றிலும் எங்கேயும் கிடையாது. ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளோனா நூற்றி இருபது ரூபா. இங்கே பதினேழு ரூபா கூட வச்சு விற்கிறாங்க பிளாக்ல. மழை காத்தானா சுற்றி அடிக்க மின்னல் அடிக்குதடி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
हे प्रभु, हे प्रभु, हे हरि राम कृष्ण जगन्नाथ प्रेमानंद, ये क्या हुआ?
Photo point, butterfly photo point.
இங்கே ஏதோ ஒரு வழி போகுது, என்னன்னு பார்ப்போமா? அப்படியே ஏறுவோம். வண்டி ஏறுமான்னு தெரியலை. ஜிபேயில் வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது. எட்நூற்றம்பது ரூபா வச்சுட்டு இங்கேருந்து ஊருக்கு எப்படி போக போகிறோம் தெரியவில்லை. யாராவது ஒரு தேல் பத்திர சிங் மாற்றுவான், அவன்கிட்ட கொஞ்சம் காசை கறட்டும், ஊருக்கு போய் சேர்றோம். ஓகே. பல்ல பல்ல கிரப்பதெல்லாம் நீ பத்தாம் கிளாஸ் பயிலா நீ, எங்க வீட்டுல பிரியாணி திங்க வரியா நீ. ஐயோ ஐநாக்கள் ஜாக்கிரதை பார்த்துருவோமே அதிகம். ஆனால் ஒன்றும் நம்ம கண்ணுக்கு மாட்டாது. आपका नाम?
संदीप.
संदीप।
जी संदीप.
प्रभाकर।
रंजीत जगताप. रंजीत.
ठीक है।
आपका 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 नाम?
हाय। हाँ, जासिफ।
जासिफ. कौन सी कंपनी में? कंपनी में कौन से का?
कंपनी में नहीं है,
मंग
मैं दुबई से काम करेगा। दुबई से, हाँ, वेकेशन आएगा।
दुबई से काम करते हो? दुबई से.
हाय ब्रो,
हाँ।
यूट्यूब से आएगा आपको। हम लोग நாலு பேர் வந்திருந்தாங்க இந்த ஏரியாவில். அவங்களுக்கு என்னை பார்க்கும்போது ஏதோ பைத்தியக்காரன் தோணியிருக்கான்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கான் அப்படின்னு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க என் கூட. அதான் எனக்கு சிரிப்பாக வருது, நம்ம கூட ஃபோட்டோவா.
थांब इथे गाडी जाऊन दे, गाडी जाऊन दे.
சந்தன் வேலி ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு நாலஞ்சு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருந்தாங்க. யாருன்னே தெரியல, ஒரு பார்க்கவே ஒரு மார்க்கமாக இருந்தாங்க. ஆனால் நல்லா பேசினாங்க. பேசிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. அதுதான் சிரிப்பு, ஏன் கூட ஃபோட்டோவா அப்படின்னு. பரவாயில்ல, நமக்கு இந்த ஏரியா வந்துட்டு பாருங்களேன், அயன் படமும் இங்கே தான் ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் மாதிரி தான் இருக்குது. அயன் படத்தில் கிளைமேக்ஸ் வரும்ல, அந்த இடம் மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பயம் என்னென்னா, ஆல்ரெடி நமக்கும் இங்கே எங்களுக்கும் கொஞ்சம் தகராறு இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லை. சரி, ஓகே, பார்த்தாச்சு, கிளம்புவோம். ஓகே, நேற்று எப்படி ட்ரெக்கிங் போனோமோ அதே மாதிரி மறுபடியும் இன்றைக்கும் ட்ரெக்கிங் தான். சந்தன் வேலின்றது வந்துட்டு நான் வேறு இடத்துக்கு போயிட்டு நான் ஒரு வியூ பாயிண்ட் காட்டினேன்ல, அந்த இங்கே தான் அயன் படம் எடுத்தாங்க அது இதுன்னு. அது ஆக்சுவலாக சந்தன் வேலி கிடையாது, அது என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ இங்கே இங்கே வேறு இடம் இங்கே காட்டுறாங்க. இங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் என்னமோ ட்ரெக்கிங் போய் தான் போகணும்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்கு போகுது என்ன தெரியல, பார்ப்போம் என்னன்னு. வாங்க, இதுதான் வழி. இதுதான் சந்தன் வேலி பார்த்தாச்சா? அடுத்து ஃபால்ஸ் போவோம். சந்தன் வேலி ஃபால்ஸ். இப்போ சந்தன் வேலி ஃபால்ஸுக்கு போயிட்டுருக்கோம். சந்தன் வேலி பார்த்துட்டோம் வச்சுல, அதனால் இப்போ ஃபால்ஸ் போகிறோம். ஃபால்ஸ் எப்படி இருக்கும்? தண்ணி இருக்குமா? இருக்காது. அப்புறம் ஏன் போகணும்? சாத்திட்டு வண்டி எடுத்து கிளம்பலாம். சரி, இருந்தாலும் நம்ம லக்கு மேபி தண்ணி இருக்கலாம் இல்லையா, அதனால் பார்க்கலாம். மேபி என்ன வழியை காணோம். மந்தாரதலாலேருந்து காம்செட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தது. காம்செட் லோனோவாலா அங்கே வந்து பேராகிளைடிங் பண்ணலாம் அப்படின்னு. மழையின் காரணமால் வந்துட்டு அங்கே பேராகிளைடிங் வந்துட்டு இப்போது இல்லை. எங்கள் maharashtra ஃபுல்லாமே வந்துட்டு எங்கேயுமே பேராகிளைடிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம வேறு எங்கே போகிறது அப்படின்னு பார்க்கக்குள்ள சரி ஊருக்கே கிளம்பிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போது இன்றைக்கி கிளம்புறோம், ஊருக்கு கிளம்புறோம். மாத்திரன்னு ஒரு ஏரியா இருக்குது, ராய்காட்னு ஒரு ஏரியா இருக்குது. ரெண்டு ஏரியாலையுமே வந்துட்டு இப்போது மான்சூனில் சூப்பராக இருக்கும். இந்த டைமில் பெருசாக எதுவும் இருக்காது. ஓகே, ரைடு வந்துட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் காட்டுது.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு.